உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ?
ஆ ஆ அதனால கவனிங்க, இதை உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன். உங்க வீட்டில் ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துருச்சு. நடந்த உடனே உங்க வீட்டில் அந்த அது நிமித்தம் பாதிக்கப்பட்ட ஒருவர் எப்பொழுதுமே அழுது கொண்டே இருக்கிறார். சிரிக்க மாட்டுறாரு, ரூமை விட்டு வெளியே வர மாட்டுறாரு, அழுதுகிட்டே இருக்கிறார். அந்த வீட்டில் சமாதானம் இருக்குமா? அந்த வீட்டில் நிம்மதியான சாப்பாடு இருக்குமா? அந்த வீட்டில் மகிழ்ச்சி இருக்குமா? இருக்குமா சொல்லுங்க. ஏன்னா அந்த வீட்டில் ஒரு ஆள் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு, அவர் கணவர் இறந்து போயிட்டாங்க, அந்த மனைவி எப்போ பார்த்தாலும் அழுகு. குழந்தைங்க சாப்பிடுமா? அம்மா சாப்பிடுமா? அவளே அழுகிறா. இப்போ இங்கே என்னன்னா, ஒரு ஊழியக்காரன் உயிர்ப்பிக்கப்பட்டா ஜனம் எழும்பி மகிழ ஆரம்பிக்கும். அல்லேலூயா. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைங்க உயிர்ப்பிக்கப்பட்டா அந்த வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்ப இங்க என்ன சொல்றாரு தாவீது? உம்மது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை. ஒரு மனைவியானவள் உயிர்ப்பிக்கப்பட்டா புருஷன் மகிழ ஆரம்பிச்சிருவான். ஒரு புருஷன் உயிர்ப்பிக்கப்பட்டா, சிலர்லாம் ஜெபம் பண்றேங்கிற பேரொழியில இருபத்தி நாலு மணி நேரமும் அழுது அழு சிரிக்காது. நான் சொல்றேன், என் சந்தோஷமே என் அற்புதத்தை உறுதிப்படுத்தும். ஒரு நல்ல ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ இங்கே தாவீது என்ன கேட்குறாரு? ஒன்று கேட்குறேன், தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த மொதல் குழந்தை செத்து போச்சு. தாவீது தாடி வளர்க்குறார், தாவீது உட்கார்ந்துருக்கார், தாவீது சாப்பிட மாட்டார். எவனுமே என்ன பண்ண மாட்டேங்கிறான். ஏன்னா தாவீது சாப்பிடாம யாருமே சாப்பிட முடியாது. அப்போ எப்படி சாப்பிடுவான்னு கேட்குறீங்களா? பின்வாசல் வழியாக ஒளிஞ்சு என்ன பண்ணுவான்? ஏன்னா இங்கே தாவீது மயான அமைதி காட்டுறாரு, சவரம் பண்ண மாட்டுறாரு, எந்திரிக்க மாட்டுறாரு, நடக்க மாட்டுறாரு. இப்போ இதே தாவீது தான் சொல்கிறாரு, உமது ஜனங்கள் உம்மில், இதோ சங்கீதக்காரர் சொல்கிறார், உமது ஜனங்கள். இது யார் எழுதின சங்கீதம்? கோராகின் புத்திரர்ல ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். இந்த சங்கீதங்கள் கோராகின் புத்திரர் எழுதினது தான். ஆனால் இங்கே நல்ல கவனிங்க, அப்போ நம்ம உயிர்ப்பிக்கப்படலைன்னா நம்ம வீடு ரட்சிக்கப்படாது. நம்மளையே பிசாசு நம்ம ஆத்மாவை காவு வாங்கிட்டான்னா, நம்ம ஆத்மாவே நம்பிக்கையற்ற நிலைமையில இருந்தா நம்மளே அந்த மக பேசவே மாட்டேங்குதே நாலு நாளா. ஒன்னிலிருந்து சந்தோஷம் அங்கே போக வேண்டும். நான் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், நான் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும், நான் உயிர் மீச்சு. அதனால தான் நெகேமியா சொன்னா, இன்னும் ஏன்டா அழுகுறீங்க, இன்னும் ஏன் துக்கப்படுறீங்க, பரிசு பொருட்களை அனுப்பி சந்தோஷமாயிருங்கள், கர்த்தரில் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய, அதுதான் ஸ்ட்ரென்த்து.
அப்ப இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி ஆவியில உயிர்ப்பிக்கப்படுறது மூலம், அது ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுறது மூலம் அந்த வீடே சந்தோஷமா மாறுது. அதனாலதான் சங்கீதக்காரன் என்ன கேட்டார், அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க, புரியும்.
என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாய் இருப்பீரோ?
என்றைக்கும் எங்கள் மேல் கோபமா இருப்பீரோ,
தலைமுறை தலைமுறையாக
தலைமுறை தலைமுறையாக.
உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ?
அப்ப அவங்க ஆண்டவருடைய கோபம் அவங்க மேல இருந்ததுனால அவங்க துக்கத்தோட இருக்கிறாங்க. அங்கே பாதிப்பு அடைந்ததுனால ஒரு துக்கத்தோட இருக்கிறாங்க. அதனாலதான் சங்கீதக்காரன் கேட்டாரு, என்ன உயிர்ப்பீங்க, அது மூலமா என் குடும்பத்துக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அப்ப தெரியுதா, நீங்க தான் அந்த குடும்பத்துல உயிர்ப்பிக்கப்பட வேண்டியவங்க. ஆனா நீங்களே நம்பிக்கையற்று பேசுகிறீர்கள், நீங்களே வீட்டில் துக்கமான காரியங்களை கொண்டு வருகிறீர்கள், நீங்களே அவிசுவாசமான வார்த்தைகளை பொழிகிறீர்கள், நீங்களே அவிசுவாசத்தை பேசுகிறீர்கள். அப்ப நான் தான் சந்தோஷத்தை உண்டாக்கணும். அப்ப என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா நான் அழுது ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறத? ஏன் தெரியுமா? நான் உயிர்ப்பிக்கப்படும் போது ஜனம் மகிழ்ச்சியாய் போகும். அல்லேலூயா. அதனால தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எங்கள் எங் நான் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி எங்களை உயிர்ப்பியும். தப்பு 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 தப்பு. நாங்கள் உயிர்ப்பிக்கப்படும் போது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் மகிழ்ச்சி அடையும் போது எங்களை சூழ இருக்கிறவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அப்ப இன்னைக்கு தேவ பிள்ளைகளை பார்த்தா ஒரு மகிழ்ச்சி வருமா? தேவ பிள்ளைகளை பார்த்தா ஒரு சந்தோஷம் வருமா? எவருடைய ஆத்துமா வசனத்தை கேட்டு உயிர்ப்பிக்கப்படுதோ அவர் சந்தோஷம் அடைகிறார். அவருடைய சந்தோஷம் அநேகரை சந்தோஷப்படுத்துகிறது. அல்லேலூயா. அப்ப வசனத்தை கேட்டு உயிர்ப்பிக்கப்படும் போது நமக்கு ஒரு நிச்சயம் கிடைக்குது. எப்படி சொல்றாரு பாருங்க, அத்தி மரம் துளிர் விடாம, திராட்சை செடி தொழுவத்துல. ஆனா உங்ககிட்ட அப்படி ஒரு பிரச்சனையும் வரலையே உங்களுக்கு. மந்தையில் ஆடு, உங்களுக்கு நல்ல பீரோல பணம் இருக்கு, அடுக்கி வைக்கிறதுக்கு சேலை இருக்கு, பீரோ நிறைஞ்சு வெளியே வைக்கிறதுக்கும் சேலை இருக்கு. இவ்வளோ வசதி இருந்த பிறகும் நீங்கள் துக்கத்தோடு இருக்கீங்க. அவர் சொல்றாரு, அத்தி மரத்தில் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், அவங்களுக்கு திராட்சை தான் உயிரே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஆமாம், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும் எல்லாம் இருந்தும் உங்கள் முகத்தில் ஒரே துக்கம். மாச சம்பளம் வருது, ஆமாம் இப்போ அது வருது, எல்லாம் இருந்தும் நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறது காரணம் உங்கள் ஆத்துமா செத்து இருக்கு, உங்க சரீரம் உயிரோட இருக்கு. ஆனா பாட்டு என்ன நடந்தாலும் நன்றி ஐயா. வீட்டில் அந்த அம்மா இருக்கிறது தான் பிரச்சனையே. வீட்டில் அந்த வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படாதவன் சொல்லுவான், உனக்கு அற்புதம் நடந்துடணும். இல்லை இல்லை, ஆண்டவர் ஏமாத்திட்டார், ஆண்டவர் ஏமாத்திட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிய போகுது, ஏமாத்திட்டார்.
இப்போ இங்கே யார் பிரச்சனையை உண்டாக்குறது? இந்த ஆத்மாவை நம்பி ஆண்டவர் நம்பி கொண்டு வந்தாரே அந்த ஆத்மா தான். இப்போ ஆத்மா உயிர்ப்பிக்கப்படாத காரணம் வசன ஆகாரமே இல்லை சபையில். விசுவாசிங்க கிட்ட கவனிங்க, ஒன்றே ஒன்று ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய ரகசியத்தை சொல்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரிகிட்ட போய் உன் பிரச்சனையை சொன்னீன்னா, அந்த கோயிலுக்கு போனேன் எனக்கு அற்புதம் நடந்துருச்சு நீனும் வான்னு கூப்பிடுவான். பைபிளை திறந்தினா அவருக்காக நீ பத்து வருஷம் கூட காத்திருக்க முடியும். ஏன்னா இந்த பைபிளில் இருக்க வசனம் இருக்க ஆத்மாவை கொழுந்து விட்டு எரிய பண்ணுறது மட்டும் இல்லை, உன்னை நம்பிக்கையில் நிலைத்திருக்க பண்ண. அல்லேலூயா. சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், இன்னைக்கு இந்த பைபிளை எப்போ தான் விசுவாசி பாதி பேர் படிக்கிறாங்க தெரியுமா? பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது தான். எடுறா கூட கருப்பு கருப்பு கலர் பேனா எடுத்து போடுறா, சிவப்பு கலர் பேனா எடுத்து போடுறா. ஆனால் நான் எப்படி படிப்பேன்னு கேட்டுறீங்களா? திடீர்னு ரூமுக்கு போவேன் பதினோரு மணிக்கு, ஒரு நாலு ரெண்டு அதிகாரம் படிப்பேன். திடீர்னு சாயங்காலம் போவேன், ஒரு மூணு அதிகாரம் படிப்பேன். ஏன்னா சரீரத்தில் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்பப்போ என்ன செய்யுது சொல்லுங்க? பசிக்குது. ஆத்துமால உடம்பு உயிர் இருக்கிறதுக்கு காரணம் அப்பப்போ என்ன பசிக்கும்? அது எங்களுக்கு எடுக்கவே மாட்டேங்குது. அப்போ நீங்கள் பரிசுத்த ஆவியான ஒரு டாக்டர்கிட்ட போகணும். எந்த டாக்டர்கிட்ட போகணும்? அப்போ நானே மகிழ்ச்சியாக இருக்காட்டா ரட்சிப்பையே அனுபவிக்காத என் குடும்பத்தில் எப்படி மகிழ்ச்சி வரும்? நானே நம்பிக்கையாக இல்லாட்டா அப்போ இதுலேருந்து என்ன விளங்குது? என் ஆத்மா உயிரோட இல்லை, என் ஆத்மா ஐசியூவில் இருக்குது. அதனால் சொல்கிறேன், என்ன நடந்தாலும் தலைக்கு மேலே வெள்ளம் போனாலும் அவர் அனுமதிக்காமல் உயிர் போகாது. அப்படியே உயிர் போனாலும் பரலோகம் போகும். நம்புறவங்க கை தட்டுங்களேன். அல்லேலூயா. அதனால தான் சொல்கிறேன், அதனால தான் யோவான் அந்த காயுக்கு எழுதும்போது சொன்னார், உன் ஆத்துமா நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து என்ன இரு. ஏன்னா நீ ஆத்துமா வாழ்ந்துச்சுன்னா காயு, உன் வீட்டில் என்ன நடந்தாலும் நீ சந்தோஷமாக இருப்ப. அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, நீ சந்தோஷமாக இருந்தால் தான் உன் வெளிச்சம் அங்கே பாயும். நீ நம்பிக்கையாக பேசுனாதான் அவனுக்கு நம்பிக்கை வரும். நீ பேசுறது எல்லாத்தையும் கர்த்தர் ஜீவனாக மாற்றுவார். அப்போ இங்கே என்ன சொல்றாருன்னா, அதனால தான் அழகா ஜெபிச்சார். நானே இங்கே வீக்னஸாக இருக்கேன், நானே நம்பிக்கையற்று இருக்கேன், நானே நல்லதை பேச மாட்டேங்கிறேன், நான் அதை செய்யணும். அதனால எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக்கும்படி என்ன உயிர்ப்பையும் ஆண்டவரே, என் ஆத்மாவை உயிர்ப்பையும் ஆண்டவரே. அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்ப அதுதான் இன்னைக்கு தேவன் நம்ம எல்லாரும் கேட்க வேண்டிய காரியம். சங்கீதம் முப்பத்தி அஞ்சு ஒன்பதை பாருங்க. சங்கீதம் முப்பத்தி அஞ்சு ஒன்பது.
என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து
என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து
அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும்.
அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். பாத்தீங்களா, தாவீது என்ன சொல்றாரு பாருங்க. அவருடைய ஆத்துமா கர்த்தரில் என்ன செய்யுமா? என்ன செய்யுமா? என்ன செய்யுமா? இன்னைக்கு டாக்டர்கள் எல்லாருமே சொல்றாங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவர் தான் பத்து லட்ச ரூபா கடன் வச்சிருக்காருல்ல, அவரால் கவலைப்படாமல் இருக்க முடியுமா? ஒரு ஒரு பெரிய மெடிக்கல் மெடிக்கல் உண்மையை சொல்லவா, அதிகமான ஹார்ட் அட்டாக்கு அப்பாக்களுக்கு தான் வருது. ஏன் தெரியுமா? அம்மாக்காரி எதையும் தாங்கிட்டு அவனையும் சாவடிச்சுட்டு உட்கார்ந்துருவா உயிரோட. ஆனால் அந்த அப்பங்காரனால அடுத்த கடன், அடுத்த கடன், அடுத்த கடன், அடுத்த கடன், அவனால் தாங்க முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதக்காரன் சொல்றாரு, என் ஆத்துமா எங்க செய்யுமா? எங்க களி கூறுமா? ஏன்னா இப்போ அவன் உயிர்ப்பிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறான். அதனால அவன் சொல்றான், அவருடைய ரட்சிப்பை நம்பி நான் மகிழ்ந்திருப்பேன், அவர் கைவிட மாட்டார், அவர் ரட்சிப்பு என் வாழ்க்கையில நிறைவாகும். அப்ப அதனாலதான் கோராகின் புத்திரர் சொல்லியிருக்காங்க, நான் மகிழ்ந்தாதான் என் வீடு மகிழும், நான் சந்தோஷப்பட்டாதான் என் வீடு சந்தோஷப்படும், நான் நிம்மதியா சந்தோஷமா இருந்தா தான். அப்போ ஒருத்தன் ஆத்துமாவில் பலனா இருக்கும்போது பிரச்சனையிலையும் சந்தோஷமா இருப்பான். அப்படி ஒரு ஆள் காட்டவா? அப்படி ஒரு ஆள் காட்டவா? வனாந்தரத்துல இருந்து ஒரு சங்கீதம் எழுதுறான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல அவன் யாருன்னு. அறுபத்தி எட்டாம் சங்கீதம், வனாந்தரத்திலிருந்து எழுத சங்கீதம். ஆண்டவரை காப்பாற்றும், ஆண்டவரை தூக்கிவிடும், ஆண்டவரை என்னை எப்படியாவது காப்பாற்றும். அப்படி எழுதாம அவன் எழுதின சங்கீதத்தை பாருங்க. காட்டில இருந்து அறுபத்தி மூணாம் சங்கீதம், காட்டில இருந்து எழுதின சங்கீதம், வனாந்தரத்திலிருந்து எழுதின சங்கீதம், துரத்தப்படும் போது எழுதின சங்கீதம். ஆனா ஆத்துமால உயிர் இருந்தனால என்ன பேசுறாரு பாருங்க. வாசிங்க. தேவனே நீர் என்னுடைய அறுபத்தி மூன்றாம் சங்கீதம்.
தேவனே, நீர் என்னுடைய தேவன்.
தேவனே வனாந்தரத்துல இருந்து வீட்டுல பெட்டு, ஏசி, ஃபேனு அது கூட இல்லை. ஆமா, நம்ம ராமநாதபுரம் வெயில் கஷ்டம் எல்லாத்துலேயும் அதிகாலையில் எழும்ப முடியாத விசுவாசி. ஆனா ஆத்துமா உயிரோட இருக்கிறவன் என்ன தேடுறானா? அதிகாலமே. சொல்லுங்க. ஆமா, ஒன்று மட்டும் பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, அதிகாலையில் எழும்பாம ஆசீர்வதிக்கப்பட்டதா சரித்திரமே இல்லை. என்ன அப்படி சொல்லிட்டீங்க? யோசுவா அதிகாலையில் எழும்புவார், தாவீது அதிகாலையில் எழும்புவார், சாமுவேல் அதிகாலையில் எழும்புவார், இயேசு அதிகாலையில் எழும்புவார். இன்னும் எத்தனை பேர் வேணும்? இவங்களுக்கெல்லாம் வசனம் காமிக்க வேணாம்.
அப்ப வனாந்தரத்திலிருந்து பாடின சங்கீதம் உங்க பைபிள்ல போட்டிருக்க அறுபத்தி மூணாம் சங்கீதத்துக்கு மேல தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். ஆனா வனாந்தரத்துல இருந்தும் அவன் என்ன சொல்றான்னா, ஆசையா இருக்கேன், ஆமா தாகமா இருக்கேன், வாஞ்சியா இருக்கேன். அப்படியே ஏழாம் வசனத்துல வாங்க, வனாந்தரத்துல என்ன செய்யறாருன்னு போட்டிருக்கு.
நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்.
ஆ, நீங்க வீட்டுக்குள்ளே களி கூற மாட்டேங்கிறீங்க, வீட்டுல கூட ஒரு சின்ன சிரிப்பு வர மாட்டேங்குது. அவர் எங்கே களி கூறுறாரா? வனாந்தரத்தை. இப்ப தெரியுதா? அவர் ஆத்துமா கரெக்டா இருக்கு, நம்ம ஆத்துமா செத்து போயிருக்கு. அப்ப ஆத்துமா நல்லா இருந்தா டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்தும் பயப்படாது, எந்த ரிப்போர்ட்டை பார்த்தும் பயப்படாது, அது களி கூர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. அப்ப ஆத்துமா நல்லா இருந்தா அது களி கூர்ந்த நிலையில இருந்திருக்கும், அது மகிழ்ச்சியா இருக்கும், அது சந்தோஷமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நீங்க டைரக்ட் லைஃப்ல பார்த்துருக்கீங்களான்னா நான் பார்த்துருக்கேன். கேன்சர்ல பாதிக்கப்பட்டு முதலூர் டீச்சர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள நாங்கள் பார்த்து ஜோம் பண்ண போனால் அவங்க எந்த வருத்தத்தையுமே காமிக்கலைங்க. அவங்க சொந்த மகளை ஊழியத்துக்கு விட்டுட்டாங்க. அந்த மக அவங்களுக்கு முன்னாடியே ஆண்டவர் எடுத்துக்கிட்டாரு. அது அவர் வருத்தத்துக்கு அவங்க காட்டல. ஆண்டவர் ஒரு நாள் வந்து சொன்னாராம், உன் மகளை ஏன் நான் எடுத்துக்கிட்டேன்னா, உன் மக உன்னையே டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்துருச்சு, அதனால நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்க விசுவாசத்தில், அவளை முதல்ல சேஃபான இடத்துக்கு கொண்டு போயிட்டு அடுத்து ஒன்றா அவளும் நானும் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போவேன் அப்படியே சொல்கிறாங்கங்க. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன் மக தாங்க மாட்டான்னு நான் எடுத்துக்கிட்டேன், ஒன்று வச்சுருக்கேன். அப்பயும் அந்த வியாதியில இருக்காங்க, அப்பயும் கவலைப்படலை. எந்திரிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு கட்டிலேருந்து எந்திரிக்கிறாங்க, ஸ்தோத்திரம் சொல்லிகிட்டே எந்திரிக்கிறாங்க, உட்கார்றாங்க, ஸ்தோத்திரம் சொல்கிறாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க, ஊழியம் நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க, நல்லா ஊழியம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க களி கூறுறாங்க, நம்ம நல்லா நடக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நம்ம முகத்தில் ஒரு சந்தோஷம். அவங்க அடுத்து நாங்கள் பார்த்துட்டு வந்த ஒரு வாரத்தில் இறந்து பரலோகத்துக்கு போயிட்டாங்க. கை தட்டுங்க, கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவங்க ஆத்மா சேஃப் சோனில் இருக்குது. நமக்கு இவ்வளோ வசதிகள் இருந்தும் வாய்ப்பு இருந்தும் நம்ம வசனமே இல்லாமல் நம்பிக்கையே இல்லாமல் என்னமோ இந்த உலகத்தில் ஆயிரம் வருஷம் வாழ போகிறது மாதிரியும் நம்ம தப்பு தப்பாக வாழ்கிறோம்ல. அதான் சொல்கிறேன், நம்ம ஜோசியக்காரனையும் மந்திரவாதியும் எவனையோ தேடிட்டு இருக்கோம். வார்த்தை தான் ஆத்மாவை கலிகூற பண்ணும். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், காலையில் இயேசுவே என்னோட பேசும்னு நினச்சி பைபிளை தரங்க, ஒரு வசனத்தை கொண்டு உங்களோட பேசுவார். நீங்கள் அந்த நாள் முழுதும் சந்தோஷமா இருப்பீங்க. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் தேவ பிள்ளைங்க சந்தோஷம் இல்லாமல் காரணம் அவங்க ஆத்துமா வசனத்தில் உயிர்ப்பிக்கப்படலை. அதான் மொத வசனம் சொன்னேன், ஆவியே உயிர்ப்பிக்கிறதா இருக்கு, அவருடைய வசனமே ஆவியாயும் ஜீவனாயும். இதில் ஈசாக்கு ரொம்ப பேர் பெற்ற ஆள். இருபது வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தார், எங்கேயுமே போகலையே, ஸ்ட்ராங்கா இருபது வருஷம் காத்திருக்கிறது மிக பயங்கரமான காரியம். ஆனால் ஈசாக்குக்கு பேக் போனால் அவங்க அப்பாவும் உயிரோட இருக்கார். அவங்க அப்பா யாரு சொல்லுங்க? ஆபிரகாம். ஈசாக்குக்கு அறுபதாவது வயசுல ரெட்டை குழந்தைங்க பிறக்குது. அப்போ ஆபிரகாமுக்கு நூற்றி அறுபது வயசாகுது. ஏசாவையும் யாக்கோபையும் பதினஞ்சு வருஷம் ஆபிரகாம் வளர்த்தார். இந்த பாக்கியம் சாராளுக்கு கிடைக்கல. ஆனால் ஆபிரகாம் ஈசாக்கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு? ஒன்றும் கவலைப்படாத, அப்பா முப்பத்தஞ்சு வருஷம் காத்திருந்தேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அறுபத்தஞ்சு வயசுல ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன். எனக்கு எத்தனை வயசுல தான் கிடச்சிச்சு? நூறு வயசுல. என்னை கைவிடாதவர் உன்னையும் கைவிட மாட்டார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அங்க அப்ப ஒரு அம்மாவால காத்திருக்கணும்னா பைபிள் நீ படிக்கணும். நீ நல்லா தூங்கிட்டு ஊரு கதை ஒப்பாரி கதை அவன் போனா இவன் போனான்னு கேட்டீங்கன்னா உன் முகத்துல சிரிப்பே வராது. நீ வீட்டில் இருக்கவனையும் சிரிக்க வைக்க முடியாது. நீ நரசிம்மராவா மாறிடுவ. எத்தனை பேருக்கு நரசிம்மராவ் தெரியும்? தெரியுமா தெரியாதா? ஆமாம், இந்தியாவோட ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவர் ரிசைன் பண்ணுற வரைக்கும் என்ன செய்யவே இல்லையா, அவர் சிரித்து யாருமே பார்த்ததில்லையா. நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க சில பேர் நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது, பெரியவங்களாக இருக்கீங்க. ஆனால் அவருடைய காலம் இந்தியாவினுடைய ரிவைவ், ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியா உயிர்ப்பிக்கப்பட்ட காலம்னு சொல்கிறாங்க. ஐடி துறை உள்ளே கொண்டு வந்தார், நிறைய இந்தியாவுக்கு நன்மையெல்லாம் செஞ்சார். ஆனால் மனுஷன் என்ன செய்ய மாட்டார்? நீ இவ்வளவு நன்மை செஞ்சாலும் நீ என்ன பண்ணணும்? சிரிக்கணும். அப்போ தான் மக்கள் என்ன செய்வாங்க. அப்போ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் துதியும் களிப்பும் சந்தோஷமும் இருக்கணும். அவனுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பிள்ளை குட்டியும் இருந்தாலும் எனக்கு தேவன் இருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அவனுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷத்தை நீர் எனக்கு. ஆமா, எனக்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறத பார்த்து இல்லை, நம்ம சந்தோஷத்தை பார்த்து மற்றவன் பொறாமப்படணும். அந்த அளவுக்கு இவன் இல்லாட்டாலும் அவன் எந்த கவலையும் இருக்க மாதிரி தெரியலையா, இவன் ஹாப்பியாக இருக்கான், இவன் நல்லா இருக்கான், இவன் கர்த்தரோட இருக்கிறான். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு வசனம், தாவீது பத்சேபாளுடைய பாவத்தில் ஜெபித்தாரே, சங்கீதம் ஐம்பத்தொன்னு, அதுல என்ன கேட்கிறாருன்னு பாருங்க. ஐம்பத்தி ஒன்னாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை பாருங்க. அங்கே களி கூறுற அனுபவத்தை கேட்கிறார். ஐம்பத்தி ஒன்னு எட்டு. ஆ
நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செய்யும்.
ஆ இப்ப பாருங்க, இந்த பத்சேபாளுடைய அனுபவத்திலிருந்து தாவீது இன்னும் உயிர்ப்பிக்கப்படலை. ஆனா உயிர்ப்பியும்னு ஜெபம் பண்றாரு. அந்த உயிர்ப்பையும்ங்கிற ஜெபத்துல என்ன கேட்கிறாருன்னா, சிரிக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, களி கூற முடியல. காட்டுல கூட எப்படி இருந்தேன், களி கூர்ந்தேன். இப்ப அரண்மனையில பெட்ல கட்டில்ல கேதுரு மர கட்டில்ல படுத்திருக்கேன். ஆனா எனக்கு பத்சேபாலோட செஞ்ச பாவத்து நிமித்தம் என்னால என்ன பண்ண முடியல, எனக்கு சந்தோஷம் வரல, எனக்கு மகிழ்ச்சி வரல, எனக்கு களிகூர்ற அனுபவம் வரல. அதனால தாவீது ஆண்டவரிடத்துல தன்னை உயிர்ப்பிக்கும்படி திரும்ப பழைய ஆராதனை, பழைய துதி, பழைய மாதிரி சந்தோஷம், பழைய மாதிரி மகிழ்ச்சி எனக்கு வரும்படி அவன் கேட்குற ஆண்டவர்கிட்ட என்ன கேட்குறான்னா, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். அப்பத்தான் நீர் நொறுக்கின எலும்புகள் என்ன செய்யும்?
களிப்பு.
இப்போ எல்லாரும் சொல்லுவோமா, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். ஆண்டவர்கிட்ட வேலை கேட்கறது நல்லதுதான். ஆனால் அந்த வேலை வந்த பிறகு சந்தோஷம் போயிருச்சுன்னா உன் ஆத்துமா செத்துருச்சு. ஆண்டவர்கிட்ட பணம் கேட்கறது நல்லதுதான். அந்த பணம் வந்த பிறகு உன் முகத்துல சந்தோஷம் போயிருச்சுன்னா நீ பணத்தின் மேலே போயிட்ட போயிட்ட. உன்கிட்ட இருந்த பழைய சந்தோஷம் போயிருச்சுன்னா இன்னைக்கு நீ உன் ஆத்துமாவை ஆண்டவரை உயிர்ப்பீங்க. எனக்கு எது இருக்கோ இல்லையோ என்னை உயிர்ப்பீங்க. நான் மொத மாதிரி பாடணும், மொத மாதிரி துதிக்கணும். நான் துதிக்கும் போதே என் கடன் பிரச்சனை, என்னை உயிர்ப்பீங்க. ஒரு அழகான ஜெபம், என்னை உயிர்ப்பீங்க. எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என் பக்கத்தில் வாங்க, உங்கள் வார்த்தை எனக்கு தாங்க, உங்கள் வார்த்தை எனக்குள்ளே வரட்டும், என்னை உயிர்ச்சி உயிர்ப்பிச்சிருங்க ஆண்டவரே. அப்போ தான் நொறுங்குன்னு எலும்பு என்ன செய்யுமா? அப்போ நொறுங்கிட்டேன். நான் வந்து உட்கார்றேன், உங்கள் பிரச்சனை கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் பாடுறேன், எனக்கு ஒரு உணர்வு வர மாட்டேங்குது. என்னை உயிர்ப்பீங்க ஆண்டவரே, என்னை உயிர்ப்பீங்க. அதாவது நீங்கள் துதிக்கும் போது தேவன் பக்கத்தில் வந்துட்டாருன்னு உணர்வு இருக்குன்னா, சந்தோஷம் வந்துருச்சுன்னா நீங்கள் தேவனோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை அதுவும் வரல அப்படின்னா அவ்வளோதான். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாம் களி கூறுங்க, சந்தோஷப்படுங்க. அது வராது, அது வார்த்தையில தான் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்களேன். அப்போ ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறவன் நம்ம போனாலும், நம்ம எவ்வளோ அவன் பக்கத்தில் போனாலும் அவன் கலங்க மாட்டான். ஒரு சாட்சி சொல்லவா, தீவிரவாதிகளால் வட இந்தியாவில் ஒரு புருஷனை அன்னைக்கு கொண்டுட்டாங்க. கொண்டுட்டா அடுத்த நாள் அடக்க ஆராதனை நடக்குது. பெரிய பெரிய மிஷினரி இயக்கங்கள்லாம் எப்படி இந்த வாலிப பிள்ளைக்கு நாங்கள் ஆறுதல் சொல்கிறது, ரெண்டு குழந்தைய விட்டுட்டு அந்த அம்மா சொல்லிச்சான், எல்லாரும் அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ல நிற்கும்போது, என் வீட்டுக்காரர் ஆண்டவருக்காக மறித்து பரலோகம் போயிட்டார். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் ஆண்டவர் என்ன பலப்படுத்துவார். நீங்கள் யாரும் எனக்கு ஆறுதல் சொல்லணும்னு நினைக்க வேணாம், சந்தோஷமாக போங்க. அடுத்த வாரம் ஆராதனையை அந்த பிள்ளை நடந்துச்சான். கைத்தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. எப்படி இது எப்படி நடக்கும்? கத்தரால தான் முடியும். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுக்கும். நம்ம ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுக்கும். அவங்களோட ரெண்டு பிள்ளைகளை கத்தரே வளர்த்தாராம். இதை கேள்விப்பட்டு சார்ஜாலேருந்து ஒரு குடும்பம், அமெரிக்காவிலேருந்து ஒரு குடும்பம், ரெண்டு பிள்ளைங்களையும் தத்தெடுத்துட்டு போயிருச்சான். அந்த அம்மா ஊழியம் செஞ்சு புருஷன் செஞ்சதை விட நல்லா செஞ்சு சபையை நிரப்பிட்டாங்களா. ஆத்துமாக்கள் வர ஆரம்பிச்சிருச்சான். ஏன்னா தீவிரவாதிகளோட சதியில் ஆம்பளையாலே ஊழியம் செய்ய முடியல. கத்தர் இருந்தால் யார் வேணாலும் ஊழியம் செய்யலாம், கத்தருக்காக செய்யலாம். அப்போ பாருங்க, இப்போ அந்த தலைவர்மார்கள் வந்து அந்த அம்மாட்ட பேச வந்திருப்பாங்கல்ல, அவங்க எப்படி போயிருப்பாங்க? அடக்க ஆராதனை முடிச்சு சந்தோஷமா போயிருப்பாங்க. என்ன சொல்லிட்டு போனாங்களா? அந்த அம்மாக்குள்ள இருந்த விசுவாசம், நம்ம அது கண்ணீரை துடைக்க போனா நம்ம கண்ணீரை அது துடைக்குதுடா, அது ஆத்துமா உசுரோட தான் இருக்கு. அவங்க சொன்னாங்களா, எங்களை எதுவும் வேணாம், கர்த்தர் என்னை நடத்துவார். அல்லேலூயா. இப்போ தெரியுதா, நம்ம செத்து இருக்கோம் இவ்வளோ வசதியோட, அவங்க உயிரோட இருக்காங்க. அப்போ எனக்கு தெரியும், ஆத்துமா உயிரோட இருந்தா களி கூர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ இன்றைக்கு சொல்லுங்க, நமக்கு ஆண்டவர் இவ்வளவு அருமையான சூழ்நிலை தந்திருக்காரு, நமக்கு ரட்சிப்பை தந்திருக்காரு, பரலோகத்தை வச்சிருக்காரு, நம்ம ஏன் துக்கத்தோட இருக்கோம்? அப்போ நம்ம ஆத்துமால பலன் இல்லை. நமக்கு ரொம்ப பலன் தேவை. படிக்க தெரிஞ்சா நீ பாக்கியவான். ஏன் தெரியுமா? இந்த பைபிளை படிக்கிற பாக்கியம் உனக்கு கிடைக்குது. இதை எடுத்து வச்சு நல்லா சத்தமா வாசிங்க. வாசிக்க வாசிக்க ஆத்மால ஒரு விரிவு அடையும் பாருங்க, ஒரு பலன் அடையும் பாருங்க, சும்மாவே இருக்க மாட்டீங்க. அல்லேலூயா. அப்ப முதல்ல ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட்டு எல்லாரையும் மகிழ்ச்சியில கொண்டு வரும். அப்ப இன்னைக்கு உங்களை நீங்களே ஆராய்ஞ்சு பாருங்க, உங்களை சுத்தி உள்ளவங்க மகிழ்ச்சியா இருக்காங்களா?